வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இன்றைய தினம் தினமலர் ஊட்டி நாளிதழில் ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் முருகப்பெருமானை வாழ்த்தி பாடுகின்ற வள்ளி முருகன் வழிபாடுகளை வள்ளி கும்மியாக நடத்துகின்ற நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தி பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது முருகனுக்கு வேலெடுத்து ஊர்வலம் சென்ற திருமுருகன் அவர்கள் இன்றைக்கு வள்ளி கும்மியை மற்ற நடனங்களோடு இணைத்து ஒரு நடனம் என்ற பார்வை பார்த்திருப்பது கொங்கு மண்டல மக்களிடையே பெரும் வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. 16,000 பெண்கள் கலந்து கொண்டு கின்னஸ் சாதனை நிகழ்த்திய நிகழ்ச்சிக்கான பாராட்டு விழாவிலே கலந்து கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்த்து விமர்சனம் செய்திருப்பது ஏற்புடையதல்ல. இந்தியாவிலேயே எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் 16,000 பெண்கள் கலந்து கொண்டு இறைவனை வழிபடுகின்ற ஒரு அற்புதமான கலையை நிறைவேற்றாத நிலையில் உங்களுடைய பூர்வீகமான கொங்கு மண்டலத்தில் செய்து கின்னஸ் சாதனை பதிவேடுகளில் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பெருமையாக கருதவில்லை என்றாலும் இப்படி சர்வ சாதாரணமாக கொச்சைப்படுத்த வேண்டாம். வள்ளிக்கும்மி கலைஞர்களையும் கொங்கு மண்டல மக்களையும் அவமானப்படுத்தி இருக்கின்ற ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் நீலகிரி மாவட்டத்திற்கு பயன் தரப்போகிற ஊட்டி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவை அரசு விழாவாக பார்க்காமல் அது ஓர் அரசியல் கட்சி நிகழ்வு என்று குறிப்பிட்டிருப்பது வருத்தத்திற்குரியது. உங்களால் தமிழகத்திலே கால் ஊன்ற முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் இப்படியெல்லாம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். வள்ளிக்கும்மி சாதனை பெருமையை உணர்ந்துதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்ட நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது அவசரத்திலும் நேரம் ஒதுக்கி வள்ளிக்கும்மி கலைஞர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். உள்ளபடியே நீங்கள் அதற்கு முதலமைச்சரையும் சாதனை நிகழ்த்திய வள்ளிக்கும்மி கலைஞர்களையும் பாராட்டி அறிக்கை கொடுத்திருக்க வேண்டும். கொங்கு மண்டல மக்களுடைய கொந்தளிப்பை தான் கண்டன கருத்துக்களாக இங்கு நான் பதிவு செய்திருக்கிறேன். ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் என்கின்ற முறையில் நாகரிகத்தோடும் அன்போடும் கேட்கின்றேன். உங்கள் தவறை உணர்ந்து மக்களிடத்திலே பெருந்தன்மையோடு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என KMDK பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியா உள்ளிட்ட 75 நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைத்தது அமெரிக்கா. சீனாவுக்கு மட்டும் 125% வரி விதிப்பு தொடரும் என டொனால்டு ட்ரம்ப் கெடுபிடி. சமூக வலைதளங்களில் யூத எதிர்ப்பு கருத்து இருந்தால் அமெரிக்கா விசா மறுக்கப்படும். ஏற்கனவே தங்கியவர்களும் நாடு கடத்தப்படுவர் என அமெரிக்க குடியேற்றத்துறை பகிரங்க எச்சரிக்கை. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அறிவிப்பு. பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் ட்ரம்பின் முடிவுக்கும் எதிர்ப்பு. 3 ஆண்டுகளுக்கு முன் மின்சார ரயிலின் மேற்கூரையில் ஏறி சாகச பயணம் செய்த திருவள்ளூரைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் மீது தற்போது போலீசார் வழக்கு பதிவு. பழைய வீடியோவை எடிட் செய்து வெளியிட்ட நிலையில் போலீசார் நடவடிக்கை.
KFC நிறுவனம் ஃப்ரைடு சிக்கன் பிளேவரிலேயே டூத் பேஸ்ட் தயாரித்து அமெரிக்காவில் விற்பனை. சிக்கனின் மொறுமொறு தோலை கடிக்கும் போது வெளிவரும் எண்ணெய் மசாலாவின் சுவையை ஒத்திருப்பதாக விமர்சனம். இந்த பேஸ்டின் விலை ரூபாய் 1120 நிர்ணயம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.